மனை போட்டு அது மேல சிகப்பு நிற துணி போட்டிருக்கேன். இது மேல வாழை இலை போட்டு 3 கைப்பிடி பச்சரிசி போட்டு நல்லா பரப்பி மஞ்சள் குங்குமமும் போட்டுக்கணும். அப்புறம் நாம கலசமும் ரெடி பண்ணிக்கலாம். கலசத்துக்கு வந்து நான் முக்கால் பாகத்துக்கு தண்ணீர் நிரப்பி அது கூட பன்னீரும் ஊத்திருக்கேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டு 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 சோழி, 2 தாமரை விதைகள், 2 முத்து, 2 கோமதி சக்கரம், 2 குன்றின் மணி போட்டு 5 5 ரூபாய் நாணயங்களையும் போட்டுக்கிறேன். இது கூடவே நான் வந்து ஒரு கோல்டு காயின், ஒரு சில்வர் காயினும் போட்டிருந்தேன். அது வந்து வீடியோல வரல. நீங்க போடும்போது அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த சிகப்பு நிற பூவை வச்சு இந்த கலசத்துக்கான தேங்காயும் வைக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த தேங்காயில ஒரு குங்குமம் போட்டு வச்சுக்கலாம். 5 மாவிலை வச்சு இந்த தேங்காயை அப்படியே கலசத்துல வைக்கணும். இந்த மாவிலையெல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு நாம இந்த கலசத்தை அப்படியே தூக்கி இந்த வாழை இலை மேல இருக்கிற பச்சரிசி மேல வச்சுக்கலாம். இந்த கலசம் வைக்கும் போது அந்த அம்மனை இந்த கலசத்துல இருக்கிற தண்ணீர்ல எழுந்தருளும்படி வணங்கி வேண்டிக்கணும். இப்போ இந்த கலசத்துக்கு வந்து நான் எப்பவும் வைக்கிற முகம் தான் வைக்க போறேன். பாவாடை மாதிரி வஸ்திரம் வருது, இதை தான் வந்து கட்டி விட போறேன். இது இல்லைனாலும் நம்ம வந்து பிளவுஸ் பீஸை கூட இந்த மாதிரி ஃபிளிட்ஸ் எடுத்து நம்ம கட்டி விட்டுக்கலாம்.